எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது, சாமி கும்பிடும் பொழுது பெரும்பாலானோருக்கு வரக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து கொட்டாவிகள் வரும், இல்லை ஒரு சிலருக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து வரும். அப்படி அந்த மாதிரியான செயல் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது நமக்கு நன்மையா தீமையா, எப்படி அதை நம்ம சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எல்லாருக்குமே வேலை பளுவின் காரணமாக உடல் அசதி அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். சரியான தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கொட்டாவி வருவது அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம்தான். தொலைதூரம் பயணிக்கும் பொழுதும் சரி, இல்லை ரொம்ப நேரம் கண் விழித்து படிச்சுட்டு இருக்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு சில வேலை காரணமாக நிறைய நேரம் நம்ம கண் விழித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது உடல் சோர்வானது ஏற்படும். அப்படி அந்த உடல் சோர்வின் காரணமாக கொட்டாவி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இயற்கையான விஷயம்தான். சாதாரண நேரங்களில் கொட்டாவி வரும் பொழுது பரவாயில்ல, இதே நம்ம கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறோம் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை வீட்டில் முக்கியமான பூஜைகள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பூஜை அறை நல்லா சுத்தப்படுத்தி விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் கொட்டாவி வந்தாலோ நம்ம மனசுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இனம் புரியாத கவலையானது தொற்றிக்கொள்ளும். ரொம்ப பக்தி சிரத்தையோடு தான் நான் விளக்கேற்றி வழிபட்டேங்க, இருந்தாலும் கொட்டாவி வருது, இது ஒரு கெட்ட சகுனமா அப்படிங்கிற கேள்வி கூட நம்ம மனசில் எழுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சின்ன நுணுக்கமான விஷயத்தையும் உற்று நோக்கி கவனித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாதான் இதில் இருக்கக்கூடிய பின்னணி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ காலையில் சீக்கிரமாக எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு முடிச்சு கோவில் சென்று வழிபட்டாலோ இல்லை வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டாலும் சரி, நல்ல உற்சாகத்தோடு தான் நம்ம செய்வோம். அந்த விஷயங்கள் எல்லாமே செய்யும் பொழுது மனசில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எனக்கு நடக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் செய்வோம். அப்படி நம்ம செய்யும் பொழுது ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த காலை நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்களால் கொட்டாவி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இப்படி இந்த கொட்டாவி கோவில் செல்லக்கூடிய சமயத்தில் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குண்டான காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாதாரணமாகவே கோவில் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நேர்மறை சக்திகள் அனைத்துமே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடம். நம்ம பொதுவாக ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாலே மன நிம்மதியை தேடி தான் போவோம். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா மனசுக்குள்ள ஒரு விதமான உற்சாகம் இருக்கும், ஏதோ ஒரு தெளிவு பிறந்தது போன்ற ஒரு உணர்வானது ஏற்படும். அப்படி அந்த நேர்மறை சக்தி நிறைந்திருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நம்மளுடைய உடலுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை வெளியேற்றக்கூடிய விதத்துல தான் இந்த கொட்டாவியானது ஒரு சிலருக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். கொட்டாவிக்கு கெட்ட ஆவி அப்படிங்கிற ஒரு பொருள் கூட இருக்கு. நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட சக்தியினுடைய தாக்கத்தை வேற இருக்கக்கூடிய விதத்துல கோவிலில் நிறைந்திருக்கக்கூடிய நேர்மறை சக்தி நமக்குள்ள நுழையும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகள் அனைத்துமே வெளியேறுவதற்குண்டான ஒரு வெளிப்பாடாக தான் இந்த கொட்டாவியானது பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்களில் கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது இந்த மாதிரி கொட்டாவி வருது அப்படின்னு சொன்னால் அதுக்காக நீங்கள் பயப்படணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட சக்தியினுடைய தாக்கம் வேற இருக்கப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
இதே மாதிரி தான் வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் கொட்டாவி வருது அப்படின்னு சொன்னால் அந்த பூஜை அறையில் நேர்மறை சக்தி நிறைந்திருக்கு. அந்த நேர்மறை சக்தி பரவக்கூடிய சமயத்தில் வீட்டில் அனைத்து இடங்களுமே பரவக்கூடிய சமயத்தில் நமக்குள்ளேயே ஊடுருவக்கூடிய காரணத்தால் நமக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட சக்தி இந்த கொட்டாவி மூலியமா வெளிப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுப்போம். இப்போ இந்த மாதிரியான விஷயம் நம்ம கோவில் செல்லும் பொழுது தான் வெளிப்படுது, இல்லை பூஜை அறையில் பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் தான் இந்த கொட்டாவியானது வெளிப்படுது அப்படின்னு சொன்னாக்க தொடர்ந்து நம்ம உடல்லையே ஒற்றி கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரியான சமயங்களில் இப்போ நம்ம உடலில் எப்பயுமே இந்த கெட்ட ஆவியினுடைய தாக்கம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம தொட்ட காரியங்கள் எதுவுமே நமக்கு முன்னேறி செல்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படாது. இல்லை தொடர் சோதனைகள் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் ஒரு விதமான மகிழ்ச்சி இல்லாத தன்மை கூட ஒரு சில நேரங்களில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்படி இந்த மாதிரி கண் திருஷ்டினால் ஏற்படக்கூடிய தாக்கத்தால் நம்ம உடலில் உண்டாகக்கூடிய எதிர்மறை சக்தியை தான் கெட்ட ஆவி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த கண் திருஷ்டியால் உண்டாகக்கூடிய எதிர்மறை சக்திகளை அழிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம முறையாக ஒரு சில பரிகாரங்களை மேற்கொள்வது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அது நம்மளுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் கை கொடுக்கும். இதுக்கு தேவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு அதை ரெண்டாக அறுத்ததுக்கு அப்புறமா அந்த ரெண்டு பாதி இருக்கு பாருங்க, அதில் ஒரு பாதியில் வந்து மஞ்சளை பூசிட்டோம், இன்னொரு பாதியில் குங்குமத்தை பூசிட்டோம். எப்பயுமே நம்ம வீட்டினுடைய வாசங்களில் இரண்டு பக்கங்கள்லையுமே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வாசற்படியில் எப்பயுமே எலுமிச்சம்பழத்தோட ஒரு 5 மிளகாயை, பச்சை மிளகாயை கட்டிட்டு ஒரு கறித்துண்டையும் கட்டிட்டு வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியை நடுவில் நம்ம தொங்க விடுவது அப்படிங்கிறத செய்யணும். இது வீட்டுக்குள்ளே நுழையக்கூடிய கெட்ட சக்திகளை வேற இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிழக்கு முகமாக பார்த்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையுமே உட்கார சொல்லிட்டு கொஞ்சம் கல்லுப்பு, எத்தனை பேருக்கு திருஷ்டி கழிக்க போகிறோமோ அத்தனை பேருனுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, நல்லா காம்போடு இருக்கக்கூடிய வரமிளகா, கொஞ்சமாக நீங்கள் வெண்கடுகு, இது எல்லாமே சேர்த்துட்டு கிழக்கு முகமாக பார்த்து எல்லாத்தையுமே உட்கார சொன்னதுக்கப்புறமா வீட்டில் மூத்த பெண் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுடைய இடது கையில் கொடுத்து 3 தடவை வலது பக்கமும் 3 தடவை இடது பக்கமும் மேலேருந்து கீழே 3 தடவையும் திருஷ்டி கழிப்பது போல் செஞ்சுட்டு அதை நம்ம வீட்டுக்கு வெளியவோ இல்லை நீங்கள் அடுப்பு மூட்டுவீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த அடுப்புலேயே போடுறதுனால செஞ்சுக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது படிப்படியாக நமக்குள்ள இருக்கக்கூடிய தீய சக்தியினுடைய தாக்கமும் வெளியேறும். நமக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது இந்த கொட்டாவி அப்படிங்கிறது படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அது மட்டும் இல்லாமல் கோவில் சென்று வரும் பொழுது நமது வாய் வழியாக வரக்கூடிய மூச்சுக்காற்று கடவுள் மீதும் விக்கிரகங்கள் மீதும் படாத மாதிரி பார்த்துக்கொள்ளணும். அடுத்தவங்க மேலேயும் கொட்டாவி விடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்படி நம்ம செய்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ஒரு தொடர் கஷ்டமாக மாறிடும். இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா உடல்லேருந்து வெளியேறக்கூடிய கெட்டாவி அடுத்தவர்கள் மீதோ இல்லை முன் இருக்கக்கூடிய கடவுள் மீதோ படாத அளவுக்கு ஒரு கைக்குட்டை இல்லைனாக்கா ஒரு துண்டை பயன்படுத்தி வாயை மூடிக்கொள்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இப்போ அடுத்ததாக நிறைய பேருக்கு சாமி கும்பிடும் பொழுது கண்ணீர் தானாக வந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம கட்டுப்படுத்த கூட முடியாது. அப்படி வருவதற்குண்டான காரணம் என்னங்கிறதையும் பார்த்துக்கலாம். மனமுருகி இறைவனை நம்ம பிரார்த்திக்கும் பொழுது கண்டிப்பாக எல்லாருடைய கண்களையும் சிறிதளவு கண்ணீர் பெருக்கெடுப்பது அப்படிங்கிறது இருப்போம். இப்போ நம்மளுடைய குழந்தைகளை ஏதாவது ஒரு சில விஷயங்களை சாதிக்கும் பொழுது நம்மளையும் அறியாமல் நம்மளுடைய கண்களில் கண்ணீர் வருது பார்த்தீங்களா? அப்படிதான் இறைவனை நம்ம உள்வாங்கி இறைவனுடைய நாமங்களை சொல்லி வழிபடும் பொழுது ஒரு சில நேரங்களில் கண்ணீர் பெருக்கெடுப்பது அப்படிங்கிறது இருக்கும். இப்படி இந்த மாதிரி கண்ணீர் வரும் பொழுது அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் வருவதால் இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமைகளில் அழுகையினுடைய சத்தம் வீட்டில் கேட்டாலே அது துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி அந்த துக்கத்திற்கு வரக்கூடிய அழுகை, வீட்டில் சண்டை போட்டுக்கொண்டு வரக்கூடிய அழுகை அன்றி இறைவனை நினைத்து நம்ம மனமுருகி தியானிக்கும் பொழுது கண்களில் வரக்கூடிய கண்ணீர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயம்தான். ஆனால் இதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இறைவனை மனமுருகி நினைத்து இறைவனை நம்ம மனக்கண்ணால் காணும் பொழுது நம்மளையும் அறியாமல் நம்மளுடைய கண்களில் கண்ணீர் வருவது அப்படிங்கிறது தான் நடக்குது. இது வீட்டில் மட்டும் இல்லாமல் கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது மனமுருகி இறைவனை மனக்கண்ணால் நம்ம காண்கிறோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளையும் அறியாமல் நம்மளுடைய கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவது அப்படிங்கிறது நடக்குது. இது நல்ல சகுனம் தானே தவிர இதனால் நமக்கு ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிற நினைப்பெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. நம்ம அனுதினமுமே பூஜைகள் செய்வது அப்படிங்கிறது செய்தாலுமே ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய மனக்கண்ணால் இறைவனை கண்டு நம்மளுடைய பிரார்த்தனைகளை எப்பொழுது நம்ம முன்வைக்கிறோமோ அப்பொழுது அந்த பிரார்த்தனைகள் அனைத்துமே கண்டிப்பாக எந்த விதமான தடையுமே இல்லாமல் உடனடியாக நிறைவேறுவதற்குண்டான நிதர்சனமான உண்மையை தான் இந்த ஒரு குறிப்பிட்ட செயலானது நமக்கு உணர்த்துது. மனதில் நம்பிக்கை இல்லாமல் நம்ம எந்த வேண்டுதலுமே வைக்க முடியாது. கவன சிதறல் எதுவுமே இருக்கக்கூடாது. ஈடுபாடு இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது நமக்கு எளிதில் நிறைவேறாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் நம்மளுடைய கண்களை மூடிட்டு உள்ள முருகி இறைவனை என்னோடு இருக்கிறார், எனக்கு எல்லா விதமான நற்பலன்களையும் பெற்றுத் தருவார் அப்படின்னு சொல்லி எந்த விதமான கவனச்சிதறலுமே இல்லாமல் இறைவன் நம்மளோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி முழு நம்பிக்கையோடு 200% மனமாற பிரார்த்தித்து கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நம்மளையும் அறியாமல் நம்மளையும் மீறி நடக்கக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் கண்களில் கண்ணீர் வருது அப்படின்னு சொன்னால் அதுக்காக அது நமக்கு துரதிருஷ்டமோ இல்லை கெட்டது நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லியெல்லாம் நினைக்க வேண்டாம். இறைவன் நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற போறாரு. நம்மளுடைய மனக்கண்ணால் இறைவனை கண்டு கொண்டோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நம்ம சாமி கும்பிடும் பொழுது ஏற்படக்கூடிய கண்ணீர் மற்றும் கொட்டாவி, இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் என்ன, எப்படி நம்ம அதை சரி செய்து கொள்ளலாம், எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணுங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.